ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதோட கலரு தான். இதோட கலரு வயலட்டு வெள்ளை. ராமர் பூ எப்படி பின்னுவோமே அதேமாரி கலரில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக ராமர் பூ, டிசம்பர் ராமர் டிசம்பர் பூ இருக்கிற மாதிரியே இப்படி இருக்குது. இங்கே போனோம்னாக்கா நீளமாக போயிடும். இதாங்க இது வெளிச்சத்தில் காட்டுற அந்த கலரு கிட்ட வச்சு காட்டினா அந்த கலர் தெரியுது. இங்கே பாருங்கள். இப்போ வந்து சுற்றிலும் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நாளுக்கு ஒரு ஒயர் ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இதை பார்க்குறவங்க ஜாயிண்ட் போட்டு கொடு காமிச்சா என்னம்பாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு ஒயர் ஜாயிண்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாத்துலையும் ஜாயிண்ட் பண்ணுங்க. நாலுக்கு ஒரு ஒயரு ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த இதுலேருந்து நம்ம இதுலேருந்து இது வரைக்கும் ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன். நாலுக்கு ஒரு ஒயரு. இப்போ இதுலேருந்து அளந்துக்கணும். அளந்து இந்த ஓரத்துலேருந்து அளந்து இங்கே பாருங்கள், இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு போன கூடையில் போட்ட மாதிரியே தான் இருந்தாலும் இதில் போடலனாக கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், இதோட அளந்து நம்ம வெட்டி விட்டுடணும். வெட்டிட்டு மறுபடியும் ஒன்று நம்ம இதிலே கையை விடாமையே இப்படி மடக்கி இந்த மூணு ஒயர் தான், மூணு ஒயர் ஜாயின்ற மாதிரி பன்னெண்டு நாட்டு வச்சுருந்தேன். பன்னெண்டு நாட்டுலேயும் இப்போ நான் வந்து ஒயர் சேர்த்துட்டேன். இது ஒரு பச்சை, அந்த பூவுக்கு அழகாக மேட்சாக இருக்கும் டிசம்பர் பூவு. அந்த டிசம்பர் பூவுக்கு இந்த பச்சை வந்து இலை மாதிரி மேட்சாக இருக்கும்னு சொல்லி நான் இதை நான் போட்டிருக்கேன். கூட போன கூடயே ரொம்ப அழகாக இருந்துச்சு. முன்னாடி நான் காட்டினேனே அந்த கூடயே அழகாக இருந்துச்சு. இது பச்சையை சேர்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. வெளிச்சத்தில் அப்படி தெரியுது, உள்ள வெளியில் அழகு கலராக தெரியுது. அதாங்க நாலுலேயும் நான் போட்டுட்டேன், மூணுலேயும் போட்டுட்டு அப்படியே வெட்டி விட்டுற வேண்டியதுதான். வெட்டி விட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த ஓரமே இந்த ஓரத்துலேருந்தே உங்களுக்கு காட்டுறேன். இது ரெண்டையும் ஒரு இந்த இந்த வெட்டி விட்ட வரையும் இந்த வெட்டி விட்ட ஒயரையும் எடுத்து ஒரு ஒரு நாட்டு போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு இங்கே பாருங்கள், இது ரெண்டையும் இந்த வெட்டி விட்ருக்கோம் பாருங்கள். இது ரெண்டையும் எடுத்து இதில் ஒரு நாட்டு போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் இந்த ரெண்டு ஒயரையும் நடு சென்டர்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இதில் நாலு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? இது நாலையும் இது ரெண்டும் நீளம் பார்த்த மாதிரி, அப்புறம் வெள்ளை பார்த்த மாதிரி, அப்புறம் ரெண்டு நீளம் பார்த்த மாதிரி இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது ரெண்டையும் எடுத்து நம்ம வந்து ஒரு ஒரு மொக்கு மட்டும் நம்ம வந்து நார்மல் நாட்டு போட்டுடணும், ஒரு குமுழு. அதுக்கப்புறம் என்ன டிசைன் வேணுமோ நம்ம போட்டுக்க வேண்டியதான். நான் இதில் வந்து ரோஸு தான் போட போகிறேன். ரோஸ் போட்டாக்க உங்களுக்கு வந்து டிசம்பர் பூ மாதிரி, ராமர் டிசம்பர் மாதிரி வந்துச்சு இந்த கலரு. அதனால் நான் வந்து ரோஸ் போட்டால் அதுமாரி இருக்குமேனு போடுறேன். உங்களுக்கு என்ன போடணும்னு இஷ்டமாக இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நாளையும் போட்டுட்டேன். இதை அப்படியே கவர் பண்ண வேண்டியதுதான். அதேமாரி எல்லா ஒயர்லேயும் நடு சென்டரில் எடுத்து அப்படியே போட்டு கவர் பண்ணிக்க வேண்டியதான். நான் எல்லாத்துலேயும் நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். இதில் ஒன்று ஒண்டி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
அதாங்க இப்படி மொக்கு மாதிரி கவர் பண்ண மாதிரி இதை வந்துருச்சா. இப்போ இந்த இடையில அதேமாரி இன்னொன்று போட்டு இடையில இந்த இடுக்கில் தான் உங்களுக்கு மாடல் வரும். என்ன மாடல் வருமோ அதுமாரி வரும். நான் இதை பாருங்கள், இந்த சைடு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சைடு வந்து இது வந்து ரோஸு தான் நான் போட்டிருக்கேன் இந்த சைடு. அதேமாரி இந்த சைடும் ரோஸு தான் நான் போட போகிறேன். இதை பாருங்கள், இந்த பிஸ்கட்டு போட்டால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தேன் நான். எவ்வளோ கரெக்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நடு சென்டரை பாருங்கள், ஓரம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்தமாரி டிசைன் வச்சு ரெட்டை ரெட்டையாக வச்சு போட்டால் இந்தமாரி கிடச்சிருக்கு எனக்கு. இது உங்களுக்கு காட்டுவோமின்னு தான் நான் வந்து இதை நான் போட்டு வச்சேன். இப்போ நான் இதில் வந்து ரோஸு தான் போட போகிறேன். இது வந்து எங்கள் அக்கா வந்து இதை வந்து இது போட்டு கே கேட்டாங்க, அவங்க பார்ப்பாங்க. அதுக்காக தான் வந்து நான் இதை போடுவோன்னு நான் போட்டு பார்த்தேன். பிஸ்கட் இந்த டிசைனில் எப்படி வருது பிஸ்கட்டுன்னு கரெக்டாக வந்துச்சு. இங்கே பாருங்க. இப்போ இது ஒண்டியும் அவங்களுக்காக தான் நான் இதை நான் போட்டு காட்டுறேன், அவங்க வேணால் பார்க்கட்டுன்னு. இங்கே பாருங்கள், இந்த இதை எடுத்து வலது பக்கம் வைக்கணும். மறுபடியும் இந்த ஒயரை எடுத்து வலது பக்கம் வைக்கணும். அப்புறம் இந்த ஒயரை எடுத்து இந்த இதுலேருந்து ரெண்டு ஒயர் வருது, அதை எடுத்து சுற்றிக்கணும். சுற்றி இது ரெண்டையுமே மேலே போடணும். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா போட்டாலும் சரி, ரெண்டாக இப்படி எடுத்து போட்டாலும் சரி, போட்டுட்டு மறுபடியும் இந்த ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புலையும் போட்டுடணும். போட்டுட்டு இப்படி கீழே இறக்கி இப்படி கீழே இறக்கி மறுபடியும் இதை சுற்றணும். இந்த கீழே இறக்குறது அவங்களுக்கு தெரியல, அதனால் எனக்கு வந்து இன்னொரு நடை போட்டு காட்டுவோன்னு பாருங்கள். இப்படி போட்டுட்டு மறுபடியும் இதை எடுத்து மேலே வைக்கணும். இந்த ஒயரை ஒன்று, இந்த ஒயரை ஒன்று மேலே வச்சுட்டு மறுபடியும் இதை எடுத்து இப்படி போடணும். போட்டு பிஸ்கட்டு அழகாக வரும். இதை ஆறு பூலேயே நான் போட்டு பார்க்கலான்னு இருக்கிறேன் இந்த கலருக்கு. இது அவ்வளோ சூப்பரான வயலட்டு கலரு. இங்கே பாருங்கள், நீளமாகவே தான் தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் நான் உங்களுக்காக நான் போட்டு காட்டினது. இப்போ வந்து இதில் நான் வந்து ரோஸு தான் உங்களுக்கு நான் போட்டு காட்ட போகிறேன். ரோஸ் அந்த கூடையிலையும் நான் போட்டு காட்டியிருக்கேன். இருந்தாலும் இதில் ஒரு ரோஸு நான் போட்டு காட்டுறேன். இல்லை ரெண்டு ரோஸு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இந்த ஒயர் எல்லாம் ஒரே மாதிரி பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். வெள்ளைக்கு வெள்ளை இந்தமாரி போட்ட பார்த்த மாதிரி இருக்குங்க பாருங்கள். இதை வந்து எடுத்து இடது பக்கம் வைக்கணும். மறுபடியும் இதை எடுத்து இடது பக்கம் இப்படி வச்சு இது உள்ள ரெண்டு விதமாக நான் அதில் காட்டியிருந்தேன். மறுபடி இதை இப்படி வச்சு இது உள்ளே விட்டணும். வந்தாக்கா இந்த ஒயர் வந்து இடது பக்கம் வந்துடும். இதை வந்துடுச்சு பாருங்கள். வச்சோன்னா அப்புறம் கொஞ்சம் நம்ம பிறண்டிருக்கு. அப்புறம் மூணாவது நாலாவது ஒயர் நாலாவது ஒயரை எடுத்து இப்படி இறுக்கி பிடிச்சி மறுபடியும் இந்த இந்த லூப் உள்ளே விட்டுறணும். இந்த லூப்பில் விட்டு இழுத்துக்கிட்டு இதை வந்து மேலே தூக்கி விட்டுறணும். அது வருது பாருங்கள், கை இடுக்கில் வருது பாருங்கள். அப்படி தூக்கி விட்டுட்டு இதை எடுத்து இந்த மொதல் ஒயரை எடுத்து மொதல் லூப்பில், ரெண்டாவது ஒயரை எடுத்து இந்த ரெண்டு லூப்புலேயும், மூணாவது ஒயரை எடுத்து மூணு லூப்புலேயும் போட்டுற வேண்டியதான். பிறண்டிருக்கு. மூணு லூப்புலேயும் போட்டுட்டு நாலாவது ஒயரு ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு லூப்புலேயும் போட்டுடணும். போட்டுட்டா இதுதாங்க பூ, இது ரோஸு. இப்போ வந்து இது நமக்கு வந்து ராமர் டிசம்பர். பிறண்டிருக்கா என்னன்னு தெரியல. ஒரு ஒயர் பிறண்டிருக்கு. மறுபடியும் அவுத்துட்டு போடுவோம். அவுத்து அவுத்து போட்டு காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. அவுத்துட்டு அழகாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இங்கே பாருங்க, நாலு ஒயர் இருக்குல்ல, இதை வந்து இப்படி இடது பக்கம் வைக்கணும். வச்சுட்டு மறுபடியும் இந்த ரெண்டாவது ஒயர் எடுத்து மேலேயே இப்படி சுற்றிக்கோங்க. இந்த வாட்டத்துலேயே நம்ம போடுவோம். சுற்றி இந்த லூப்புள்ள இந்த லூப்பில் போட்டு லேசாக மேலே ஏற்றிக்குவோம். ஏற்றிட்டு மறுபடியும் இதை மறுபடியும் சுற்றுறோம். சுற்றி இந்த லூப்புள்ள கொஞ்சம் தள்ளி வச்சு போடுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது வீடியோவில், வீடியோக்காக. நீங்கள் கிட்ட வச்சு மடியில் வச்சு போட்டிங்கன்னா அழகாக வரும். மறுபடியும் நாலாவது ஒயர் அதையும் சுற்றுறோம். சுற்றி அப்படி பிடிச்சி இங்கே பாருங்க, இந்த லூப்புள்ளே போடணும். அடியால் போட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு இதை மெதுவாக இந்த கை விரல் இடுக்கில் வருது பாருங்கள், அப்படி வருதா, அப்படியே பிடிச்சிக்கணும். இதை எடுத்து மொதல் இந்த மொதல் ஒயரை எடுத்து மொதல் லூப்பில், ரெண்டாவது ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புலேயும், மூணாவது ஒயரை எடுத்து இந்த மூணு லூப்புலேயும் விட்டுறணும். அடுத்தது நாலாவது ஒயரு இதோ இருக்குது பாருங்கள். நாலாவது ஒயர் எடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். அதேமாரி தான் போடணும். ரொம்ப இழுக்க வேணாம், இழுக்காமல் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கவர் பண்ணிவிடுங்க. சுற்றிலும் பச்சையை கொண்டு வந்துடுங்க. மொதல் கூட நெல்லிக்காய் கூட போட்டேன். எல்லோரும் நல்லா பார்த்துருக்கீங்க, நிறைய லைக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதேமாரி இதையும் நல்ல விதமாக பாருங்கள், லைக் போடுங்க, கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் சொல்லி போட்டு விட்றேன், என்னான்னு கேட்டு போட்டு விட்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஏற்றி வச்சுட்டு கூட உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கூட வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதுலையும் நான் உங்களுக்கு ரோஸ் போட்டு காட்டுறேன். இதேமாரி பெருசாகவே போட்டுக்கோங்க, ரொம்ப நெருக்காமல். இடது பக்கம் இதை சுற்றி இது உள்ள விட்டுணும். இதை இப்படி வச்சுக்கணும். இதை ஒரு சுற்று சுற்றி இங்கே கொண்டு வந்துடணும். இதுக்கு எல்லாமே ஒயரை இடது பக்கம்தான் வைக்கணும், நெல்லிக்காவுக்கு வலது பக்கம் வைக்கணும். கொஞ்சம் மாற்றி வச்சாலும் நீங்கள் பிரிச்சுட்டு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரிச்சுட்டு போட்டால் வந்துடும்.
மறுபடியும் இந்த நாலாவது ஒயரு, நா நாலாவது ஒயரை அப்படி இந்த மூணு லூப்புலையும் சுற்றி அப்படி இழுத்துக்கிட்டு இந்த லூப்புள்ள விட்டு இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு இதை மெதுவாக இப்படி தள்ளிக்கிறோம். தள்ளி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த மொதல் ஒயரை எடுத்து மொதல் லூப்பில், ரெண்டாவது ஒயரை எடுத்து ரெண்டு லூப்லேயும், மூணாவது ஒயரை எடுத்து பெரலாமல் போடுங்க. மூணு மூணு லூப்லேயும் மாட்டுறோம். இது வந்து கொஞ்சம் நைஸ் ஒயர் தானே உங்களுக்கு, அது இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு லூஸாக வருது, பிறண்டுக்குது, லூஸாக இல்லை பிறண்டுக்குது. வேறு இது நாலாவது ஒயரு, நாலு லூப்லேயும் மாட்டிடுறோம். இப்போ இப்படி ஒன்று ஒன்றா இழுத்துக்க வேண்டியதான். பொறுமையாக அழகாக போட்டிருக்கோம் பாருங்கள். எவ்வளவு அழகாக வந்திருக்கு பாருங்கள் பூவு. இப்படி அமுக்குனிங்கன்னா அப்படியே கொஞ்சம் பட்டையாக இருக்கும். அதேமாரி இதில் வந்து சுற்றிரும் பார்டர் கட்டிடுங்க. அதேமாரி தாங்க போடணும். அதேமாரி போட்டுக்கிட்டு நான் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதேமாரி தான் பின்னிட்டு வரணும். நல்லா அழகாக இருக்குது இந்த ஒயரு. இன்னொரு டிசைன் வச்சுருக்கிறேன், அதையும் அது வந்து குச்சி பிஸ்கட்டு, அதையும் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். பார்க்க நேரம் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் பார்த்து போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக பார்க்கலாம். இடையில வர இப்போ இந்த ஒரு மாதம் ரெண்டு நோன்பு வர வருது, நோம்பில் போட முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஏற்றி வச்சுக்கிட்டா நீங்கள் பார்க்கலாம். நோம்பில் போட முடியாது, வேலையாக போயிடும். தொழுவுற வேலை வீட்டு வேலையாக போயிடும், போட முடியாது. இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு போடுவேன். அதுக்கப்புறம் வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் நோன்பு வைக்கணும். நாற்பத்தஞ்சு நாள் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தாங்க ஃபுல்லாக போட்டுக்கிட்டு வரணும். ஃபுல்லாக போட்டுட்டு ஷார்ட் வீடியோ போடும்போது காட்டுறேன். கலர் அழகாக இருக்கும். வெளியில் வச்சு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும் இந்த கூடை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடியை பாருங்கள். இன்னும் காது போடல, காது போட்டுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கலர் வந்து கொஞ்சம் டிம்மாக தான் இருக்குது. வெளிச்சத்தில், காலையில் வெளிச்சத்தில் காட்டுறேன்.